அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N M A W S மூலமாக தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு அந்த தேர்வு முடிவுகள் சம்பந்தமாக பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட அந்த ஒவ்வொரு குழப்பத்துக்கும் நம்மக்கிட்ட விடை கேட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா வந்து அதை குறித்து நம்ம டீட்டெயில்டாக நம்ம அஃபீஷியலாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய இந்த M A W S மூலமாக நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவுடைய மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக எவ்வளவு போஸ்ட் கால்ஃபர் பண்ணாங்க, எவ்வளவு பேரை கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க, அதை என்ன ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறது தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான பதிவு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அஃபீஷியல் அறிவிப்பு வெளியானப்ப இருந்த போஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அப்போ. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒம்பது ரெண்டு இருபத்தி நாலு அப்போ இந்த இதை மாற்றினாங்க. ஓகேங்களா, அலண்டமாக மாற்றி விட்டாங்க. அந்த ஒம்பது ரெண்டுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து மேற்கொண்டு இந்த போஸ்ட்டை வந்து அதிகமாக்கி ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு போஸ்ட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு அப்ப இதை இன்னும் என்ன பண்ணாங்க, அதிகமாக்குனாங்க. அதிகமாக்கி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்டா அதிகமாக்குனாங்க. அது எப்போ அப்படின்னா ஒம்பது இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா லாஸ்டா இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இந்த போஸ்ட்டை வந்து மேலும் என்ன பண்ணாங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணாங்க. அப்படி ஃபைனலைஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ கால்ஃபர் பண்ணும்போது இந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய வேக்கன்சி எண்ணிக்கை எவ்வளவுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதுக்கு பிறகு மூன்று முறை இந்த வேக்கன்சி அதிகரித்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சியாக வந்து இதை ஃபைனலாக வந்து அவங்க மார்க் பண்ணாங்க. அந்த ஃபைனலாக மார்க் பண்ண பிறகு அதுக்கு தான் வந்து ஜூன் மாதமும் ஜூலை மாதமும் எக்ஸாம் நடந்துச்சு. அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் அந்த கதையெல்லாம், இன்டர்வியூலாம் முடிஞ்சு ஃபைனலாக பதினேழு ரெண்டு அன்னைக்கு ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. ரிசல்ட்டை வெளியிட்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா DIPLOMA லெவலில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தேர்வு செய்யப்படப்பட்ட மொத்த லிஸ்டோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் DIPLOMA போஸ்ட் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு போஸ்ட். டிப்ளமோவுக்குன்னு உள்ள மொத்த போஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட்டு. ஆனால் கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டுருக்க எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனலாக எவ்வளவு வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சி. அதில் DIPLOMA கல்வி தகுதியை கொண்ட போஸ்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. BE லெவலில் உள்ள போஸ்ட் வந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டு. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு நானூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ மொத்தம் வேக்கன்சி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கன்சி. இப்போ DIPLOMA போஸ்ட் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஆனால் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது மொத்தம் எத்தனை பேருக்கு அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது பேருக்காக வெளியிட்டிருக்காங்க. அப்போ டிப்ளமோவுக்கு ஒன் is to three ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம் அஃபீஷியலாக. நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது வேக்கன்சி இங்கே இருக்குது. டிப்ளமோவுக்காக இந்த பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, இதில் BE DIPLOMA நம்ம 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 பிரிக்கலாம் இல்லையா? அப்படி பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிரிக்கும் போது டிப்ளமோவுக்குன்னு உள்ள வேக்கன்சி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, டிப்ளமோவில் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது. அப்போ பார்க்கும்போது டிப்ளமோவுக்கு மட்டும் ஒன் is to three ரேஷியோவில் வந்து அவங்க வந்து க எடுத்திருக்காங்க. இதில் எத்தனை பேரை அவங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஒன் is to three ரேஷியோவில் அவங்க வந்து இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்கிறது கன்ஃபார்ம். அடுத்து என்னன்னா நான் பார்க்க போகிறது BE. ஸோ BE லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா BE லெவலில் மொத்தம் எத்தனை எத்தனை போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தி எட்டு. ஆனால் இவங்க ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு. அப்போ என்ன ரேஷியோவில் இவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா ஒன் is to two ரேஷியோவில் இவங்க கூப்பிட்டுருக்காங்க. அப்போ பிஇக்கு ஒன் is to two ரேஷியோவில் இவங்க வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கால்ஃபர் பண்ண போஸ்ட் வந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு அஃபீஷியலாக. ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது ஒன் is to two ரேஷியோவில் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேர்த்துக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அடுத்து நான் பார்க்க போகிறது என்னன்னா sanitary inspector post. Sanitary inspector post பார்த்தீங்கன்னா அது மொத்த மொத்த போஸ்ட்டு எவ்வளவு அப்படின்னா கால்ஃபர் பண்ணது நானூற்றி நாற்பத்தி மூணு. இந்த நானூற்றி நாற்பத்தி மூணு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு அவங்க க க ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது மொத்தம் எத்தனை பேருனா அறநூற்றி ஐம்பத்தி ஆறு.
அப்ப இது வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு அவங்க ஒரு போஸ்ட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரேஷியோவில் வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இதுதான் வந்து இது. அப்போ மொத்தமாக இந்த சே டிப்ளமோ லெவல் போஸ்ட்டில் தேர்வு செய்ய வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட்டு, BE லெவலில் வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட்டு, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு மொத்தமாக பார்க்கும்போது ஆறாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது பேர் இந்த ரேங்க் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் டிப்ளமோவுக்கு ஒன் is to three ரேஷியோவும், பிஇக்கு one is to two ரேஷியோவும், sanitary இன்ஸ்பெக்டருக்கு one is to one point five ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க. மொத்த வேக்கன்சி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு எல்லாமே சேர்த்து டிப்ளமோ லெவலில், BE லெவலில், அப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் மொத்த லெவலில் கால்ஃபர் பண்ணது போஸ்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு போஸ்ட்டுக்கு ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது ஆறாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது. அப்போ இந்த கவுன்சிலிங் வரும்போது இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கவுன்சிலிங் வச்சு பண்ணுற பண் பண்ணுவாங்க. அப்படி எல்லாருக்குமே கவுன்சிலிங்க்கு அழைப்பாணை விடுவாங்க. ஆனால் அப்படி விடும்போது இவங்க எல்லாரும் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த கவுன்சிலிங் முடிஞ்சுச்சுன்னா அவங்க லாஸ்ட்டில் கவுன்சிலிங் அழைக்கப்பட்டவங்க அழைக்கப்பட்டவங்க கவுன்சிலிங் போகணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். இதுதான் வந்து என்னுடைய ரியாலிட்டி. ஸோ diploma ரேங்க் ஆகட்டும், BE ரேங்க் ஆகட்டும், SI ரேங்க் ஆகட்டும், ஒரு நமக்கு எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்க, எவ்வளோ போஸ்ட்டு அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு இதுதான் இந்த வீடியோ. ஸோ டோட்டலாக இந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது ஆறாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது பேரையுமே கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா அப்படின்னா டெஃபினட்டாக கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங்க்கு அவங்களுக்கு அழைப்பாணை வரும். ஆனால் எல்லாருமே போக முடியாது. ஏன்னா வந்து போஸ்ட் வந்து அவங்களுக்கு மொத்தமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு போஸ்ட்டு தான். அதை முடிஞ்ச உடனே அடுத்த நாள் அடுத்து கவுன்சிலிங் போகணும் அவசியம் இல்லை இல்லையா. இப்போ டிஎன்பிஎஸ்சியை பாருங்கள், கவுன்சிலிங் கூப்பிட்டுருவாங்க, கவுன்சிலிங் போவாங்க, சிவி செக் பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அவங்களுக்கு முன்னால் உள்ளவங்களோட கவுன்சிலிங் முடிஞ்சு திரும்ப வந்துடுவாங்க. அப்போ ஒவ்வொரு நாள் கவுன்சிலிங் முடியும் போதும் எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளவு வேக்கன்சி ஃபில்லப் ஆகலை அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம நாளை கவுன்சிலிங் போகலாமா, போக தேவையில்லையா அப்படின்னு அவங்களுக்கே ஐடியா வந்துடும். இது வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய கவுன்சிலிங்கை கவுன்சிலிங்கை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெளிவாக தெரியும். அதனால டிஎன்பிஎஸ்சியை பேஸ் பண்ணி தான் இவங்க பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு diploma லெவலில் இன்னைக்கு கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் மொத்த போஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இருக்குது. கவுன்சிலிங்க்கு கூப்பிட்ட எண்ணிக்கை வந்து நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது, ஒன் இஸ்ட் த்ரீ. இந்த ஒன் இஸ்ட் த்ரீல அவங்க ஒன் இஸ்ட் த்ரீயை ஃபுல்லாக கூப்பிட்றாங்களா இல்லை ஒன் இஸ்ட் டூ மட்டும் கூப்பிட்றாங்களான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி ஒன் இஸ்ட் டூவை கூப்பிடும்போது அவங்க எல்லாருக்கும் போஸ்டிங் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா மொத்த வேக்கண்ட்டே ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு தான். அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் முடிஞ்ச உடனே மீதி உள்ளவங்களுக்கு கவுன்சிலிங்கான அழைப்பான இருந்தாலும் அவங்க போகணும்னு கட்டாயமாக அவசியம் இல்லைன்னா போஸ்டிங் இல்லையா பிறகு போய்கிட்டு அப்படின்னு போக மாட்டாங்க. இதே மாதிரி தான் பிஇ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உள்ள போஸ்ட்டுக்கும். ஆக மொத்தம் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது, ரேங்க் லிஸ்ட் வெளியிட்ட எல்லாரையுமே கவுன்சிலிங் கூப்பிடுவாங்கன்னா கூப்பிடுறதுக்கு தான் விட்டுருக்காங்க. One is to two, one is to three அப்படின்னு விடுவாங்க. சில பேர் நம்ம டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒன் is to ten கூட விடுவாங்க. அவங்க ஏன் விடுறாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க, இவங்களாம் இருக்காங்க அப்படின்னு. அடுத்து ஒவ்வொரு ப்ராசஸ் வரும்போது அந்த ரேஸ் என்ன அது கம்மியாயிட்டே வரும். இப்போ டிப்ளமோவுக்கு ஒன் is three இருக்கா, அவங்க என்ன செய்வாங்க, இன்டர்வியூ அந்த டேரக்ட் டே ஃபிசிக்கல் சிவி கவுன்சிலிங் கூப்பிடும் போது இந்த ஒன் is three one இஸ்னா மாறும், டூவாக மாறலாம். அதே மாதிரி பிஇக்கு பாருங்கள், ஒன் is two தான் இருக்குது. அவங்க கவுன்சிலிங் கூப்பிடும் போது அது ஒன் is to அதோட கம்மியாக கூட ஆகலாம், இல்லை அப்படியே கூப்பிடலாம். அது அவங்களுடைய பண்ண பண்ண வேண்டிய முடிவு. அதனால நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்ல பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து இது. அடுத்து எல்லாரும் ரொம்ப அதிகமாக கேட்டது இந்த ஜென்ரல் டேனை பற்றி கேட்டிருக்காங்க. அதை பற்றி நான் டீட்டெயில்டு வந்து இப்போ ஒரு டீட்டெயிலாக ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை முடிச்சுட்டு அதை பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேறு கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான பதிவு. நீங்கள் பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் இதில் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு என்ன அடுத்து வேணுமோ நீங்கள் அதையும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் கூட அதை பற்றி நான் நான் வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நான் அஃபீஷியலாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.